இங்கே வெளியே எப்படி சீனை சுற்றி காட்டுறேன் பாருங்கள். எப்படி பார்த்தீங்களா, ஒரு பசுமையாக ரீல்ஸுங்க. அது ஒரு பேர் புகழ்பெற்ற ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அது. ஓகே நண்பர்களே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காலையில் வர வந்து என் இடம் வந்தாச்சு, சரிங்களா. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைல் கொஞ்சம் சார்ஜ் போயிடுச்சு. ஸோ அதனால் மொபைல் சார்ஜ் போ போட்டிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் அங்கேருந்து கிளம்பி ஆலாங்கயம் ஊர் சொன்னேன் இல்லையா, அந்த ஊருக்கு வந்திருக்கேன். அதுதான் இது பேக் கேமரா போட்டு காட்டுறேன். நம்ம பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதுதாங்க ஆலாங்கயத்தோட மெயின் பஜார் ரோடு இது, சரிங்களா. இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நானும் என்னோடய மாமா வந்திருக்கோம். காட்டுறேன் அவரை. காலையில் நம்ம போய் சேர வேண்டிய இடமா வந்து காட்டுறேன்னு சொன்னால் காட்டல, அதையும் இப்போ பார்ப்போம் வாங்க வந்த பதிவில். ஓகே, எங்கள் மாமா வந்து இந்த பின் வாங்க வந்திருக்காரு. இந்த பின் வந்து பத்துக்கு அஞ்சு ரூபாயாம். இவர் ஒரு ஐம்பது பின் வாங்குறாரு. என்ன பண்ண போகிறாரு தெரில, அவர் தான் கேட்கணும் அது. ஓகே நண்பர்களே, நானும் எங்கள் மாமாவும் கடைக்கு போயிருந்தோம். சாமான்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி வீட்டுக்கு போயினுக்கிறோம். வாங்க வெளியே போய் பார்ப்போம். இங்கே வெளியே எப்படி சீனை சுற்றி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் இது பக்கத்தில் வந்து ஒரு ஏரி, ஏரி இது பக்கத்தில் வந்து மலை, எல்லாம் ஒரு மலையும் தாங்க சுற்றி இருக்காங்க. மலையும் தான் சுற்றி இருக்கோம். அங்கே மேகம் பார்த்தீங்களா எப்படி இது கருமேகம், மழை வர மாதிரி இருக்குது. ஆனால் மழை வர மாதிரி இல்லை, சும்மா மேகம் வந்து அது மாதிரி கருமேகமாக இருக்குது. பார்த்தீங்களா தெரியும் உங்களுக்கு.
ஜவ்வாது மலை, ஏலகிரி மலை.
பார்த்தீங்களா சன்செட் ஆகிட்டுருக்கு சூப்பராக. எல்லாம் ஒரு பசுமையான ஒரு கண்ணுக்கு ஒரு இதமான ஒரு இதமாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக. ஆமாம், அப்படியே போயிட்டுருக்கு பார்க்கலாம் வாங்க. அதே மாதிரி நம்ம பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் எங்கள் மாமா டூ வீலரில் போயிட்டுருக்கோம். ஆமாம், எங்கள் மாமா ஊரில் வந்து திருவிழா, அதாவது இன்றைக்கி நாளைக்கு. சரி, திருவிழாக்காக அது நான் வந்தேன். நான் பார்த்தீங்களா வெறும் மலைகளே இருக்குது பார்த்தீங்களா. இந்த பக்கம் தென்னந்தோப்பு, வாழை மரம் எல்லாம் அங்கே இருக்குது. என்ன க்ரீனாக எப்படி இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. வாங்க வீட்டு அங்கே போய் நம்ம வீட்டுக்கிட்ட போய் போகும்போது அங்கே வாங்க. கருமேகம், சூரியன் இப்போ சன்செட் ஆகிட்டு இருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு, என்ன பிரமாதமாக சூப்பராக இருக்குது. எங்கள் அத்தையோட சன்னுங்க வந்து அண்ணன் தம்பிங்களாம் வந்து அஞ்சு பேருங்க. அஞ்சு பேரில் ஒருத்தர் இறந்துட்டாரு. ஸோ நாலு பேர் இருக்காங்க. நாலு பேர். இப்போது கடைசியாக ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அவர் வந்து பெங்களூர் மீட் பண்ண எங்கள் மாமா, அவர் அவரோட அண்ணன் தான் இவர். ஆமாங்க, இன்னொருத்தர் வந்து இருக்கார். ஒரு டைம் பஸ்ஸில் போகும்போது வீடியோவில் பார்த்துருப்பீங்க அவரை. ஒரு இப்போ ஒரு சுமார் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. அவர் அவரே எல்லாரையும் ஒரு குரூப்பாக காட்டுறேன் வாங்க, நான் பார்க்கலாம். டிவி பார்த்தீங்களா பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ரெண்டு பக்கம் புளி மரம் ரோட்டில். இது பழைய ரோடு, இது இதே அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க. மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. என்ன கோயில் மாமா இது?
இதா கங்கையம்மன் கோயில்.
இது வந்து கங்கையம்மன் கோயில். இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. வண்டி ரன்னிங்கிலே காட்டிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப பிரமாதமாக பண்ணுவாங்க திருவிழா ஆச்சுனாக்கா பண்ணுவாங்க. ஆலாயம் ஆலாயத்துலேருந்து ரிட்டன் போகும்போது அந்த கோயில் வரும்.
அம்மன்.
ஆம்பூர் டவுன் பஸ் போயிட்டுருக்கு. ம மகளிர் இலவச பஸ் போயிட்டுருக்கு. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகிற ரோடு பூரா இது மாதிரி தாங்க இருக்கும். ரெண்டு பக்கம் மரம், புளி மரம். ரொம்ப அருமையான ஒரு பார்க்கறதுக்கு ஒரு பசுமையாக ரொம்ப அருமையாக இருக்கும் பார்க்கறதுக்கெல்லாம். ஏன்னா இது ஒரு வில்லேஜ் பாருங்கள். அந்த மலை அடி தெரியுது பார்த்தீங்களா? சுற்றி மலைங்க எப்படி தெரியுது பாருங்கள். மலை பெரிய மலை தெரியுது வந்து ஏலகிரி ஹில்ஸுங்க. அது ஒரு பேர் புகழ்பெற்ற ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். அது அது பக்கமாக தான் வந்திருக்கோம். கருமேகம் சூழ்ந்திருக்கு, ஆனால் மழை வர மாதிரி இல்லை. ரொம்ப வேக்காடு ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஸோ மழை வர மாதிரி இல்லை. இப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா சில்னஸாக இருக்குது, எந்த ஒரு இது இல்லை. வாங்க நண்பர்களை பார்ப்போம். ஏன்னா நானும் எங்கள் மாமா டூ வீலர் தான் போயிட்டுருக்கோம். மாமா ஒரு ஆய் சொல்லு மாமா. பார்த்தீங்களா எங்கள் மாமா அவர் என்னோடய அத்தை புள்ள அவர். ஆமாம், இப்போ எங்கள் அத்தை வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன். போயிட்டு பார்ப்போம் வாங்க. ஏன்னாக்கா அவங்க ஊரில் திருவிழா. சரி ரோட்டில் பார்க்குற சொந்தக்காரங்களாம் வா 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 நாளைக்கு வந்துட்டு வந்து கூப்பிட்றாரு திருவிழாக்கு. அது கூப்பிட்ற ஒரு அழகே ஒரு மாதிரி வா ஓ அப்படின்னு. ஆமாம், எல்லாம் அப்படி தான் அவர். என்ன பண்ணுறது, வண்டியில் கூப்பிட்டு போயிட்டார் அவர். ஆலாங்கயம் வரைக்கும் போயிட்டு வந்துருக்கிற இப்போ. ஓகே நண்பர்களே, நம்ம பதிவு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கலாம். பாருங்கள், இன்றைக்கி நைட்டு திருவிழா நடக்கிற கோயில் இது. ஸோ நாளைக்கு திருவிழாக்கு எல்லாம் லைட்டெல்லாம் போட்டு ரேட்டெல்லாம் போட்டு எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருக்காங்க. எப்படிங்க பாருங்கள், வாங்க பார்ப்போம். ரோடு பூரா லைட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். கிட்டத்தட்ட எங்கள் அத்தை வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா சுற்றி மலைங்க. எங்கள் அம்மா வந்து வெளியில் போயிட்டு வந்தானாக்கா இது மாதிரி தான் ஒரு கால் கழுவிட்டு வீட்டுக்குள்ளே போவார். ஸோ வில்லேஜெல்லாம் இது மாதிரி தான், சரிங்களா? அது மாதிரி கை காலை கழுவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போவார். இதுதான் முறையே. இது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அவருக்கு. அவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க அவருக்கு. ஓகே, வாங்க பார்ப்போம்.